Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, உங்களோட எனர்ஜியை குறைக்கிற விஷயங்களை பற்றி தான். நீங்கள் எப்போவுமே நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்களா?
எது போல் விஷயம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதில் நிறைய பிளாக்கேஜை நீங்கள் சந்திக்கிறீங்க. உங்களோட கெரியர், நிறைய உங்களை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து இஷ்யூஸ் பார்த்துட்ருக்கீங்க. அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய உங்களை சுற்றி நெகட்டிவான திங்கிங் தான் வந்து அதிகமாக இருக்குது. நெகட்டிவ்ஸ் தான் உங்களை சுற்றி அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளோட Negative திங்ஸையே வளர்க்கக்கூடிய விஷயங்களுக்கு மத்தியில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட எனர்ஜி லெவலை குறைக்கக்கூடிய 15 விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போவோம். அதில் முதல் விஷயம் என்னென்னா, நாம் உண்ற உணவுகள் தான். நம்ம உண்ற உணவுகள் தான் வந்து நமக்கு எப்போவுமே வந்து எனர்ஜியை வந்து நமக்கு கொடுக்குது. நாம் உணர உணவுகள்லேருந்து நம்ம அதிக அளவு நமக்கு தேவைப்படுற எனர்ஜியை தான் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம உண்ற உணவுகள் வந்து உயிர்ப்பானதாகவும் நல்ல எனர்ஜெட்டிக்காகவும் இல்லாமல் ஜங்க் ஃபுட்டு, இந்த தேவையில்லாத ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்டு இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது நமக்கு தேவையான எனர்ஜி நமக்கு கிடைக்கிறதில்ல. இதை தவிர்க்கணும்னா நாம் இது போல் உயிர்ப்பில்லாத உணவுகளை சாப்பிட்றத நம்ம வந்து தவிர்க்கணும். நம்ம சாப்பிட்ற உணவை வந்து நம்ம நல்ல ஆற்றலோட எனர்ஜியோடு எடுத்துக்கணும்னா ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து எப்போவுமே சாப்பிடும்போது நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், டிவி பார்த்துட்டே சாப்பிடுவீங்க, மொபைல் நோண்டிகிட்டே சாப்பிடுவீங்க. அதெல்லாமே வந்து உங்கள் எனர்ஜி வந்து சரியான ஆற்றலை உங்கள் உடம்புக்கு கொண்டு போகாது. இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். இது போல் தேவையில்லாத எனர்ஜெட்டிக் இல்லாத விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் ஒரு எனர்ஜெட்டிக்கோட உங்களுடைய உணவு உயிர்ப்போடு சாப்பிடும்போது உங்களுக்கு பாடி ஹெல்த், மென்டல் ஹெல்த்துக்கு தேவையான எனர்ஜி வந்து உங்கள் ஃபுட் மூலமாக உங்களுக்கு கிடைக்குது. அடுத்தது ரெண்டாவது விஷயம், நம்மக்கிட்ட வந்து தேடி வந்து சேர்கிற சில விஷயங்கள், அது ஃபோன் மூலமாகவோ இல்லை நியூஸ் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து சேர்கிற சில விஷயங்கள், இது வந்து வந்து சேரும்போது எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் முக்கால்வாசி விஷயம் நம்மளை வந்து சேரும். அதாவது ஆக்சிடெண்ட், கொலை, கொள்ளை, இது போல் வந்து தேவையில்லாத விஷயங்கள், Negative விஷயம்தான் வந்து வந்து சேர்ந்துட்டுருக்கு. நம்மளுக்கு வேறு வழியே இல்லாமல் இது போல் நெகட்டிவான விஷயங்கள் தான் வந்து எப்போவுமே வந்து வந்து சேர்ந்துட்டே இருக்குது. சோஷியல் மீடியாஸ் இது போல் விஷயத்தில் வந்து தேவையில்லாத Negative திங்ஸை வளர்க்கக்கூடிய விஷயங்கள் தான் வந்து அதிகமாக வந்து சேர்ந்துட்டுருக்கு. இப்படி அதிக அளவில் Negative திங்ஸ் நம்மளை வந்து சேரும்பொழுது நமக்கு எப்போவுமே வந்து நெகட்டிவாக தான் வந்து ஃபீல் ஆகும். இதெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்கள் ரொம்பவுமே கான்ஷியஸாக இருக்கணும். இது போல் நெகட்டிவான விஷயத்த முடிஞ்ச அளவு தேடி கண்டுபிடிச்சி பார்க்குறதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கணும். தானாக வரும்போதும் நம்ம சும்மா பார்த்துட்டு அதை விட்டுறணும். நம்ம அது சம்மந்தமாக அதிகமாக வந்து அனலைஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக தேடி தேடி நல்ல விஷயங்களை நீங்கள் கன்சியூம் பண்ணி நல்ல முறையில் நீங்கள் தேடி பார்க்கணும்.
நெகட்டிவான விஷயத்தையே நீங்கள் தேடி பிடிச்சி பார்க்கும்போது உங்களோட மனசில் பயம், பதட்டம் இதெல்லாமே வந்து அதிகமாகிடும். இது மூலமாக Positive எனர்ஜி வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. Negative எனர்ஜி தான் வந்து அதிகமாகும். அதனால் நீங்கள் நெகட்டிவான விஷயத்தை தவிர்த்து பாசிட்டிவான விஷயத்தை தேடி எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா Positive எனர்ஜி அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது மூணாவது விஷயம், நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷன், நம்ம சுற்றி இருக்கிற பீப்புள்ஸ் வந்து இருக்கிறத வச்சு தான் நமக்கு Negative energy, Positive எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்போவுமே காசிப் பேசுகிறவங்களாகவும் Negative எனர்ஜி உள்ளவங்களாகவும் இருந்தால் நம்மளுக்குமே எப்போவுமே வந்து Negative ஃபீலிங்ஸ் தான் வந்து இருந்துகிட்டே இருக்கும். Positive எந்த ஒரு திங்கிங்க்கும் இருக்கவே இருக்காது. அதனால் இது போல் காசிப்ஸ், தேவையில்லாத விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க உங்கள் பக்கத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க கூட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுறத கூடுமான வரையில் தவிர்த்துடுங்க. நாலாவது விஷயம் என்னென்னா உங்கள் பாடி போஸ்டர். அதாவது நம்ம இது ஸ்கூல்லேருந்தே பழகின விஷயம் தான். சின்ன வயசுலேருந்தே ஸ்கூலில் எப்போவுமே வந்து லெசன் எடுக்கிறதுக்கு முன்னாடி டீச்சர்ஸ் நிமிர்ந்து உக்காருங்க, நல்லா லிசன் பண்ணுங்க, நேராக உட்காருங்க இப்படின்னு சொல்லுவாங்க. அதுதாங்க, அது வந்து பாடி போஸ்டர்னு சொல்லுவாங்க. இது போல் நம்ம நிமிர்ந்து உட்காரும்போது நம்ம உடலும் மூளையும் வந்து ஒரே நேர்கோட்டு பாதையில் செயல்படும். இப்படி செயல்படும் போது அதிக அளவு Positive வந்து நமக்கு கிடைக்கும். தியானம் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் கவனிச்சிருக்கலாம், தியானம் பண்ணும்போதும் முதல்ல நிமிர்ந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் முதல்ல உங்களுக்கு ஒரு தெளிவு வேணும், சரியான ஒரு நல்ல ஒரு நிலை வேணும்னா நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது உங்களுடைய நிலையான பாடி போஸ்டர் தான். நல்லா நிமிர்ந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். நம்ம குனிஞ்சே எப்போவுமே வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது நம்மளுடைய முதுகும் எப்போவுமே வந்து வளைஞ்சு தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது நம்ம மைண்ட் லெவலில் வந்து நமக்கு ப்ராப்ளம் வந்துடுது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஒருத்தர் வந்து எப்போவுமே வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக ஒரு செயலை செய்கிறாருன்னா நீங்கள் அவங்கள நல்லா லிசன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அவங்க எப்போவுமே வந்து ஒரு நிமிர்ந்த நடையோடு இருப்பாங்க. இப்படி நீங்கள் உங்கள் பாடி போஸ்டரை சரி பண்ணும்பொழுது உங்களுக்கு தானாகவே ஒரு நல்ல ஒரு Positive எனர்ஜி உங்களுடைய உடலுக்கு கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி உங்களுடைய பாடி போஸ்டரை சரி பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு 2 ஐடியா தரேன். ஒன்று யோகா, இன்னொன்று எக்ஸசைஸ். இது ரெண்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட பாடி போஸ்டரை சரி பண்ணி நீங்கள் Positive எனர்ஜி உங்களுக்குள்ளே வளர்க்க முடியும். நம்மளுடைய பாடி எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்னென்னா நம்மளுடைய சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழல். ஆமாங்க, நம்ம சுற்றுச்சூழலை நம்ம இருக்கிறோம், நம்ம படுக்க போகிறோம்னா அவங்கள சுற்றியே வந்து அவங்களுடைய மெடிக்கல் சம்மந்தமான, மெடிசன் சம்மந்தமான ஸ்கேன் ரிப்போர்ட்டு, டேப்லெட்ஸ் இது போல் விஷயத்தெல்லாம் வந்து அவங்கள சுற்றியே அவங்க வச்சிட்ருப்பாங்க. இந்த மாதிரி வந்து வைக்கக்கூடாது. இது போல் வச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மைண்ட் லெவலில் நெகட்டிவாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க எப்போவுமே அவங்களுடைய இருக்கிற அந்த நோயை பற்றி தான் அவங்க திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
அதை பார்க்குறப்பெல்லாம் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஹெல்த் ப்ராப்ளமே திரும்ப திரும்ப நினச்சி அது மூலமாகவே அவங்களுடைய எனர்ஜி லெவல் வந்து ரொம்பவுமே வந்து நெகட்டிவாகவே ஃபீல் ஆகும். இதில் இன்னொன்று, சிலருக்கு வந்து ஃபினான்ஷியல் லெவலில் வந்து ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குன்னா அவங்க கடன் ரசீது, இது போல் ஏதாச்சும் அடகு வச்சுருக்கிறது, கடன் வாங்கினது, இது போல் ரிசிப்டெல்லாம் வந்து பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் அது மூலமாகவே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாகிடும். அது சம்மந்தமாகவே அவங்களுக்கு வந்து திங்கிங் அதிகமாகிட்டு உங்களுடைய பாடி எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப நெகட்டிவாகவே இருந்துகிட்ருக்கும். அது மாதிரி விஷயங்களையும் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கக்கூடாது. உங்களோட எனர்ஜி லெவலை வந்து அதிகப்படுத்தணும்னா இது போல் விஷயங்களெல்லாம் உங்கள் கண்ணில் படாதபடி முழுசாக அப்புறப்படுத்திடுங்க. அதே போல் இன்னொரு விஷயம், உங்களுடைய ஓல்டு மெமரிஸ், உங்களுக்கு நடந்த ஏதாச்சும் கஷ்டமான விஷயங்கள், தேவையில்லாத ஃபோட்டோஸ், தேவையில்லாத பொருட்கள், அது போல் விஷயங்களையும் உங்களுக்கு வந்து Negative லெவலை வந்து குறைக்கும். இதையுமே நீங்கள் வந்து உடனடியாக அகற்றிடணும். அடுத்தது ஏழாவது விஷயம் என்னென்னா, உங்களை சுற்றி இருக்க பொருட்கள் சரியான முறையில் ஒரு நீட்டாக இல்லாமல் ஒழுங்கின்மையோடு இருக்குது. அதுவுமே வந்து உங்களுடைய Negative லெவலாக இன்க்ரீஸ் பண்ணும், Positive எனர்ஜி வந்து குறைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களை சுற்றி உங்கள் வீட்டில் துணி எல்லாமே வந்து குவிஞ்சு கிடக்குது, ஒரு நீட்டாக இருக்கிறதே இல்லை, சில விஷயங்கள் வந்து உடஞ்சிருக்கு. இது போல் விஷயங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கும்போது இதுவுமே வந்து உங்களுக்கு Negative எனர்ஜி தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணும், உங்களோட எனர்ஜியை குறைக்கும். அதனால் நீங்கள் எந்த விஷயத்தை வச்சுருந்தாலும் அதை வந்து ஒரு நீட்டாக வச்சுருங்க, ஒரு க்ளீனாக வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு Positive எனர்ஜி வந்து அதிகமாக கிடைக்கும், உங்களுடைய Negative எனர்ஜி வந்து குறையும். எட்டாவது விஷயம், நெகட்டிவான விஷயத்தை வந்து நம்ம விசுவல் பண்ணுறது. நெகட்டிவான விஷயத்தையே வந்து நம்ம அதிக அளவில் கற்பனை கண்டுகிட்டே இருக்குது. நம்ம கற்பனை உலகத்தில் தான் வந்து அதிகமாக வாழ்ந்துகிட்டே இருக்கோம். சில பேர் வந்து சில விஷயம் நடக்கவே நடக்காது, ஆனால் ஒரு வேளை இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையே கண்டுட்டு இருப்பாங்க. இதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து தப்பான விஷயங்க. இதனாலேயுமே வந்து உங்களுடைய எனர்ஜி லெவல் வந்து குறையும். சில நேரம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நீங்கள் திடீர்னு வந்து சேடாக ஃபீல் பண்ணுவீங்க, திடீர்னு வந்து ஏதோ ஒரு கஷ்டமாக ஃபீல் பண்ணுவீங்க. இது எல்லாத்துக்குமே என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இது போல் நீங்கள் தேவையில்லாத விஷுவலைசேஷன், கற்பனை கண்டுக்கிறது தான். அதாவது நடக்கவே நடக்காத ஒரு விஷயத்தை இப்படி நடந்துருமோ அப்படின்னு நினச்சி நீங்களாக வந்து ஒரு கற்பனையாக காணுவீங்க. அப்படி நீங்கள் காணும்போது உங்களோட மனசும் வந்து அதை ஏற்றிட்டு நீங்கள் ஒரு சேடான ஃபீலிங்குள்ளே போயிடுவீங்க. இது போல் நெகட்டிவான விஷயத்தை வந்து நம்ம நினச்சிக்கிறது, கற்பனை காண்றது வந்து ரொம்பவுமே வந்து தப்பான விஷயம். நிறைய பேர் செய்கிற மிகப்பெரிய தப்பு நடக்காத விஷயத்தை பற்றி இது போல் கற்பனை காண்றது. அதனால் இது போல் விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னா, இந்த விஷயம் இனி நடக்க போகிறதில்ல, இதையும் நடந்ததும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே வந்து ஒரு செல்ஃபாக நீங்கள் மோட்டிவ் பண்ணிக்கணும்.
ஒன்பதாவது விஷயம் செல்ஃப் டாக். இது வந்து நம்ம சுயமாக நம்மளுக்குள்ளே நம்ம பேசிகிட்டே இருப்போம். அது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம செல்ஃப் டாக் பண்ணும்போது பல விஷயத்தை பற்றி நம்மளுக்குள்ளே பேசிகிட்டே இருப்போம். நீங்கள் உங்களுக்குள்ளே செல்ஃப் டாக் பண்ணிக்கும்போது பாசிட்டிவான விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து பண்ணிக்கணும். அது இல்லாமல் ஐயோ இப்படி நடந்துடுச்சு, இனிமேல் ஒரு வேளை இப்படி தான் நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெகட்டிவான விஷயத்தையே வந்து நீங்கள் செல்ஃப் டாக் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து Negative energy தான் வந்து உங்களுக்கு அதிகமாக ஃபீல் ஆகும். அதனால் நீங்கள் செல்ஃப் டாக் பண்ணும்போது அதில் ரொம்பவுமே வந்து கவனம் செலுத்துங்க. நீங்கள் அதிக அளவில் நெகட்டிவான விஷயத்தை பற்றி செல்ஃப் டாக் பண்ணும்போது அதை நீங்கள் உடனே வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். இதை நீங்கள் உடனே ஸ்டாப் பண்ணிவிட்டு அதை பாசிட்டிவான ஒரு விஷயத்தில் கொண்டு போயிட்டு பாசிட்டிவான விஷயத்தை பற்றி நீங்கள் செல்ஃப் டாக் பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது உங்களுடைய Negative energy குறைஞ்சி நல்ல ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். 10வது விஷயம் என்னென்னா மன்னிப்பு கொடுக்காம இருக்கிறது. அதாவது பல பேர் செய்கிற தவறு. சிலர் வந்து மன்னிக்கிறதுன்றது வந்து அவங்க லைஃப்பில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க. எப்போ ஒருத்தர் மற்றவங்க செய்கிற தவறை வந்து சுட்டி காட்டிகிட்டே இருக்காங்க, அது சம்மந்தமாகவே வந்து அவங்க ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்கள மன்னிக்க தயாராகவே இல்லை அப்படின்னும் போது அவங்க வந்து எப்போவுமே வந்து நெகட்டிவாகவே வந்து அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. மன்னிக்க தயாராக இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்காது. மற்றவங்க செஞ்ச துரோகத்தையும் தவறையும் உங்கள் மனசில் போட்டு குழப்பிட்டு நீங்கள் எப்போவுமே வந்து அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணும்போது பாடியும் உங்கள் மனசுமே வந்து எப்போவுமே வந்து கனமாக ஃபீல் பண்ணும். இது வந்து ரொம்பவுமே வந்து தப்பான விஷயம். சிலருக்கு மற்றவங்கள மன்னிக்கிறதுங்கிறதே வந்து முடியாத விஷயமா இருக்கும். ஆனால் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவில் மற்றவங்க செய்கிற தவறை வந்து உங்களால் வந்து ஏற்றுக்கங்க, அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை வந்து மன்னிக்கிறதுக்கு நீங்கள் எப்போவுமே வந்து தயாராக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அதனால் கூடுமான வரையில் மற்றவங்களுக்கு நீங்கள் மன்னித்து உங்களுடைய எனர்ஜி லெவலை வந்து பாசிட்டிவான முறையில் கூட்டிக்கிறதை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். அடுத்தது 11வது விஷயம், உடற்பயிற்சி இன்மை. பலரும் வந்து உடற்பயிற்சி செய்கிறத வந்து ரொம்பவுமே வந்து தேவையில்லாத விஷயமாக தான் நினச்சிக்கிறாங்க. இதுவுமே வந்து உங்களுடைய எனர்ஜி லெவலை வந்து எப்போவுமே வந்து லோவாக ஃபீல் பண்ண வைக்கும். நம்ம உடற்பயிற்சி செய்யும்பொழுது நம்மளுடைய அட்ரனலின் அளவு வந்து அதிகமாகும். அட்ரனலின் அதிகமாகும்பொழுது உங்களுடைய ஆற்றல் லெவல் வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் உடற்பயிற்சி செய்யாத இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தேவையான தசைகள் வந்து பலவீனமாகவும் ஃபீல் ஆகும். அன்றாட வேலைகளை செய்யும்போது நீங்கள் வந்து எனர்ஜெட்டிக் இல்லாமல் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உடற்பயிற்சி செய்யும்பொழுது உங்களுக்கு தேவையான அளவு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும்.
12வது விஷயம் என்னென்னா தூக்க கோளாறுகள். பலருமே வந்து இதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. தூக்கமின்மையினால் வந்து ரொம்பவுமே அவசப்படுவீங்க. இது போல் நீங்கள் அவஸ்தைப்படும்போது உங்களுடைய ஆற்றல் அளவு, எனர்ஜெட்டிக் லெவல் வந்து நெகட்டிவாக வந்து ஃபீல் ஆகும். பலர் வந்து தூங்காமலே வந்து இருக்கிறதுனால அவங்களுடைய Negative லெவல் அதிகமாகும். இதனால் வந்து நம்மளுக்கு பல வகையான பிரச்சனைகள் வரும். எல்லாருமே வந்து 8 மணி நேரமாவது நல்லா தூங்கணும். 8 மணி நேரம் நல்லா தூங்கும் பொழுது நீங்கள் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. அன்றாட வேலைகளையுமே வந்து நல்ல முறையில் நீங்கள் வந்து செய்து முடிப்பீங்க. அதனால் தூக்கமின்மை பிரச்சனை இருந்தால் நீங்கள் சரியான முறையில் தூங்குறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதை சரி செஞ்சு தூக்கமின்மை நீங்கள் சரி பண்ணிங்கனாலே உங்களுடைய Negative energy குறைந்து உங்களுக்கு உடலுக்கு தேவையான ஆற்றல் தானாகவே கிடச்சிரும். அடுத்தது 13வது பிரச்சனை என்னென்னா மனசோர்வு. மனசோர்வு வந்து சிலர் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இதுவுமே வந்து உங்களுடைய எனர்ஜி லெவலை குறைக்கும். இப்படி மனசோர்வு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பொழுதுமே வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து எனர்ஜி லெவல் கம்மியாக தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. 14வது விஷயம் என்னென்னா நீரிழப்பு. இது வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் கூட கவனிக்கவே மாட்டாங்க. அதாவது நம்மளுடைய பாடிக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து நம்ம ஒரு நாளும் குடிக்கிறதே இல்லை. அவங்களோட கால ஓட்டத்தில் தண்ணி குடிக்கிறதே வந்து மறந்துடுறாங்க. இது மூலமாகவும் உங்களுக்கு தேவையான எனர்ஜி வந்து நெகட்டிவாக தான் உங்கள் உடம்புக்கு கிடைக்கும். நல்ல ஒரு எனர்ஜி உங்கள் உடம்புக்கு கிடைக்கவே கிடைக்காது. போதுமான அளவு தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுமே வந்து உங்களுடைய சோர்வு, உடல் ஆற்றலுக்கு வந்து ரொம்பவுமே வந்து காரணமாக இருக்கும். நீங்கள் நீரிழப்புடன் இருக்கிறீங்கன்றதை கண்டறியறதுக்கு நீங்கள் நிறைய விஷயம் இருக்குது. உங்களோட சிறுநீரின் நிறத்தையே வந்து நீங்கள் வந்து சரி பார்க்கலாம். கருமை நிறமாக இருந்துச்சுனாலும் சில அழுக்கான நிறத்தோடைய அதிக டார்க்னஸ் அப்படி இருந்ததுனாலும் நீங்கள் வந்து தேவையான அளவு தண்ணி குடிக்கலைன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் உங்கள் பாடிக்கு தேவையான அளவு நல்ல தண்ணி அதிகமாக குடிச்சிங்கனாலே உங்களுடைய பாடி லெவல் வந்து எப்போவுமே வந்து எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும். 15வது விஷயம் என்னென்னா அதிக வேலை. அதிக வேலை நம்ம அதிகமாக செய்யும் போதுமே ஒரு வேலை செஞ்சிட்டே இருக்கோம். நம்ம வேலை செய்கிறது ரொம்ப முக்கியம்தான், இருந்தாலும் இடைவெளி இல்லாமல் நம்ம செஞ்சிட்டே இருப்போம். இப்படி செய்யும்பொழுதும் நம்மளோட பாடி வந்து ரொம்பவுமே வந்து லோவாக ஃபீல் பண்ணும். இதனால் உங்களுக்கு எனர்ஜி, தேவையான எனர்ஜி உங்கள் உடம்புல இருக்காது. நம்ம வேலை செய்கிறதும் முக்கியம். அதுக்கு இடைவெளி விட்டு நம்மளுடைய உடலுக்கும் நம்ம வந்து எப்போவுமே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கும் நம்ம எப்பவுமே இடைவெளி விட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். ரெஸ்ட்டு கொடுத்து கொடுத்து நம்ம வேலை செய்யும்போது அந்த அளவு நீங்கள் எனர்ஜி லோவான லெவலில் நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. இது போல் 15 விஷயத்தையும் நீங்கள் சரியான முறையில் கையாளும் பொழுது உங்களுடைய Negative energy குறைஞ்சி உங்களுடைய பாடியில் நல்ல ஒரு Positive எனர்ஜி வந்து கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களுக்கு இன்னொரு டிப்ஸும் நான் சொல்ல போகிறேன். உங்களால் வந்து கான்ஃபிடெண்ட்டாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியலையா, உங்களுக்கு கான்ஃபிடென்ட்னஸ் ரொம்பவுமே வந்து குறைவாக இருக்கா, அப்படி இருக்கவங்களுக்குலாம் இப்போ நான் சொல்கிறது வந்து ரொம்பவுமே வந்து உபயோகமாக இருக்கும். நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு விஷயத்தில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும்னா அதுக்கு மொதல் விஷயம் உங்களை நீங்களே வந்து செல்ஃப் மோட்டிவ் பண்ணிக்கணும். அதாவது உங்களால் ஒரு விஷயம் செய்ய முடியும், உங்களால் எதுவுமே உங்களால் செய்ய முடியுன்றதை நீங்கள் செல்ஃப் மோட்டிவ் பண்ணிக்கணும். இப்போ நாளைக்கு ஒரு இன்டர்வியூ போக போகிறீங்கன்னா உடனே உங்களால் வந்து அதில் போயிட்டு அட்டன் பண்ணுறது முடியாது. கான்ஃபிடெண்ட்டாக நம்மளால் வந்து செய்ய முடிஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு நம்மளே செல்ஃப் மோட்டிவ், நீங்களே உங்களை செல்ஃப் மோட்டிவ் பண்ணிவிட்டு உங்களால் முடியும், இப்போ நம்ம இதை எப்படி அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபாக நீங்கள் உங்களை வந்து ரியலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணணும். இப்படி பண்ணும்போது நீங்களே உங்களை வந்து கான்ஃபிடென்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும்போது நீங்கள் ரொம்பவுமே கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க. அடுத்தது என்னென்னா, நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணணும். உங்களை எப்போவுமே வந்து ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டான ஆளாக காமிச்சிக்கணும்னா நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு நிமிர்ந்து நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கவங்களா வந்து உங்களை நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணிக்கணும். இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் ரொம்பவுமே கூனி குறுகி நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகள் வந்து எப்போவுமே வந்து அந்த அளவு கான்ஃபிடென்ட்டாக இருக்காது. உங்களுடைய அவுட்லுக்குமே வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கவே இருக்காது. அதுவே நல்லா நிமிர்ந்து நீங்கள் நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டான லெவலில் பேசி பாருங்கள். உங்களை வந்து ப்ரெசன்ட் பண்ணிக்கும் போதே நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டான ஆள், உங்களுக்கு நல்ல ஒரு திறமை இருக்குன்றது வந்து நீங்களே உணர்வீங்க. நீங்கள் நல்லா நிமிர்ந்து நின்று நல்லா கைகளை ஆட்டி அதிகமாக நீங்கள் நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டோட லெவலில் பேசும்போது நீங்களே உங்களோட கான்ஃபிடென்ட்டை வந்து உணர்வீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம் என்னென்னா, ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம், உங்களை நீங்கள் நம்பணும். அதாவது உங்களோட திறமை மேலே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்பிக்கை இருக்கணும். பலருமே வந்து நமக்கு எதுவுமே வராது, இது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பல விஷயத்தை வந்து நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக செஞ்சு முடிச்சிருப்பீங்க. அதை நீங்கள் எப்போவுமே வந்து உங்கள் மைண்டில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்துக்கணும். நீங்கள் எதை எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக செஞ்சு முடிச்சிருக்கீங்க, எவ்வளோ சரியாக செஞ்சு முடிச்சிருக்கீங்க, இதை நீங்கள் அடிக்கடி உங்களுக்குள்ளே வந்து நினச்சி பார்த்துக்கும் போது உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து இன்னுமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களால் வந்து இந்த விஷயத்த சரியாக செய்து முடிக்க முடியாது, இது எனக்கு வரவே வராது, இது வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளே வந்து உங்களால் நெகட்டிவ் திங்ஸே வந்து நீங்கள் வளர்த்துக்காம நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிங்கனாலே உங்களுடைய கான்ஃபிடென்ட் வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாகும். நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக செஞ்சு முடித்த விஷயங்களை மட்டுமே நீங்கள் அதிக அளவில் திங்க் பண்ணும்போது நீங்கள் கான்ஃபிடென்ட்டு உங்களுக்குள்ளே இருக்கிறத நீங்களே வளர்த்துப்பீங்க.
உங்களோட திறமையை நீங்கள் ஃபஸ்ட்டு உணரணும். நீங்கள் உணர்ந்தீங்கன்னா தான் மற்றவங்களுமே வந்து அதை உங்களால் உணர்த்த முடியும். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் எப்போவுமே வந்து செவி சாய்க்காதீங்க. அடுத்தவங்களோட கருத்துக்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கருத்து வந்து எப்போவுமே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இல்லாதையே போயிடும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்கு அதிக அளவில் வந்து கான்ஃபிடென்ட் கொடுங்க. நான் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கேன், என்னால் செய்ய முடியும். உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும் இல்லையா, அதுக்கு நீங்கள் எப்போவுமே வந்து முன்னுரிமை கொடுக்கணும். பலருக்குமே வந்து அவங்களுக்குன்னு வந்து ஒரு கருத்து இருக்கும். ஆனால் அதை வந்து சொல்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து தயங்குவாங்க. அடுத்தவங்க அவங்களோட கருத்தை சொல்லும்பொழுது அதை கேட்டுட்டு இவங்களோட கருத்தை சொல்லவே மாட்டாங்க. இப்படி வந்து தயங்குறது வந்து ரொம்பவுமே வந்து தப்பான விஷயம். அவங்க சொல்கிற கருத்து வந்து நல்லதாக இருக்கும், நம்மளோட கருத்தும் வந்து நல்லதாக இருக்குன்றதை நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. இது வந்து ரொம்பவுமே தப்பு. அவங்க ஒரு கருத்து சொல்லும்பொழுது உங்களுக்கு வேறுபட்ட கருத்து இருந்தால் அதை நீங்கள் உடனே சொல்லிடணும். மற்றவங்களோட கருத்துக்கு மரியாதை கொடுக்கணுன்றது உண்மைதான். அதுபோல் உங்களோட கருத்துமே வந்து சிறந்ததான்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும். இப்படி நம்பும்போது தான் வந்து உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அதிகமாகும். என்ன வியூவர்ஸ், மேலே கூறியிருக்கிற இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மூலமாக வந்து நீங்கள் முழுசாக வந்து பயனடைவீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? நன்றி. Thanks for வாட்சிங்.